நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். ஆண்டாள் நாச்சியார் அதை தானே சொன்னார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவார். நாராயணனே, நாராயணன் அன்னை நரகம் புகழ். பிள்ளைங்களுக்கு நாராயணன்னு பேர் வைக்கணுமா? அப்படி பேர் வைக்கிற அம்மாவுக்கு நரகம் கிடைக்காதான். பிள்ளைக்கு நாராயணன் பேர் வச்சாலே அவளுக்கு நரகம் கிடைக்காதான். ஏன்? பொழுதுனிக்கு நாராயணா நாராயணா தண்ணி கொண்டு வாடா சாப்பிட்றா எதுக்குனாலும் திட்டிக்கிட்டே இருப்பா, இல்லை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா இல்லையா? நாராயணான்ற மந்திரத்தை தன் பிள்ளைக்கு பேர் வைத்த அம்மாவுக்கு நரகம் கிடைக்காதான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதனால ஆண்டாள் சொல்றா, நாராயணனே நமக்கே பறை தருவான். சரி, என்னால் நாராயணாவும் சொல்ல முடியாது, நமச்சிவாயமும் சொல்ல முடியாது. சரி, இதை விட சுருக்கமாக ஒன்று சொல்லித்தரேன் அப்படின்னு ராம என்ற மந்திரத்தை சொல்லி கொடுத்தார்கள். ராம நாராயணான்ற மந்திரத்திலிருந்து ரா, நடுவுல இருந்து அந்த எழுத்து எடுத்து ரா, அந்த ராவையும் நமச்சிவாயத்திலிருந்து மாவையும் எடுத்து சுருக்கி அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு ராம என்ற மந்திரத்தை சொல்லி கொடுத்தார்கள். இந்த ராமன்ற மந்திரத்தை சொன்னா என்ன கிடைக்கும்? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, இம்மை தீருமே, தீமை மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம் இந்த ராம மந்திரம். இந்த மந்திரத்தையாவது நீ சொல்லு. பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்து கிடக்கிறார். தர்மன் பீஷ்மரை பார்க்கறதுக்கு கிருஷ்ண பரமாத்மாவோட வரான். அப்ப பீஷ்மர் கேட்கிறார், இறைவனோடு தர்மா, இறைவனோடு வருகின்ற நீ என்னை பார்ப்பதற்கு ஏன் வருகிறாய்? நீ வர்றதே இறைவனோட வர, இறைவனோட வர்ற உனக்கு நான் என்னடா பண்ண போறேன், நீ எதுக்கு என்ன பார்க்க வர்றேன்னு பீஷ்மர் கேட்கிறார். இல்ல பிதாமகரே, போர்க்களத்தில் நீங்கள் எப்படி 10 நாட்கள் அந்த போர்க்களத்திலே நீங்கள் பட்ட பாடுகள் கொஞ்ச நஞ்சம் இல்லை. அந்த போர்க்களத்தில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரிய முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க போர்க்களத்தில் விழுந்து கிடந்தீங்களே, அதை பற்றியெல்லாம் கேட்டுட்டு போகலாம் தான் வந்தேன். இப்போ பீஷ்மர் ஒரு விஷயம் சொன்னார், நான் 10ஆம் நாள் போருக்கு தயாரான போது துரியோதனன் என்னை பார்க்க வந்தான். வந்த துரியோதனன் சொன்னான், பாட்டனாரே, நீ பரசுராமனையே எதிர்த்தவன் என்று சொன்னார்கள், கங்கையின் மைந்தன் என்று சொன்னார்கள், நீங்கள் நினைத்தால்தான் உங்களுக்கு இறப்பு கிடைக்கும் என்று சொன்னார்கள், உங்களை வெல்வதற்கு ஒருவன் பிறக்கவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நீங்கள் படையினுடைய சேனாதிபதியாக இருந்து கொண்டு பஞ்ச பாண்டவர்களை அழிக்க முடியாத ஒரு வீரமற்றவராக இருக்கிறீர்களேன்னு துரியோதனன் பேசுறான். பீஷ்மரால தாங்கிக் கொள்ள முடியவில்லை, நெஞ்சு சுடுகிறது. தன்னை துரியோதனன் இவ்வளவு கேவலப்படுத்துகிறானே, மிகவும் கேவலப்படுத்துகிறான். நீங்கள் ஒரு பாரபட்சம் பார்க்கிறீர்கள், சேனாதிபதியாக இருந்து கொண்டே பாண்டவர்களுக்கு சகாயம் செய்கிறீர்கள். ஆயிரம் ஆயிரம் திட்டுறான். அப்ப பீஷ்மர் அந்த இடத்துல ஒரு சபதம் செய்கிறார். துரியோதனா, போர்க்களத்தில் தன் கையில் ஆயுதமே ஏந்த மாட்டேன் என்று சபதம் செய்திருக்கிறான் கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ணனையே நாளை ஆயுதம் எடுக்க வைப்பேன், அந்த அளவிற்கு நான் போர்க்களத்தில் போர் செய்வேன் என்று பீஷ்மர் சொல்கிறார். போர்க்களம், அர்ஜுனன் நிற்கிறான். பீஷ்மர் 7 அக்ரோனி சேனைகள் பாண்டவர்கள் பக்கம், 11 அக்ரோனி சேனைகள் கௌரவர்கள் பக்கம், 11 அக்ரோனி சேனைகள். 7 அக்ரோனி சேனைகள்ல 3 அக்ரோனி சேனைகள்ல நிமிஷத்துல அழிச்சிட்டாரு பீஷ்மர். பயங்கர கோபத்துல கிருஷ்ண பரமாத்மா பார்க்கிறார், பயங்கர கடுமையான கோபம் வருது. என்னடா பீஷ்மர் இப்படி செய்யறாரு? அர்ஜுனன் மேல் அம்புகளாக விடுகிறார். அந்த அம்பு பட்டு அர்ஜுனன் மயங்கி விழுகிறான். கிருஷ்ணன் மேல் அம்பு விடுகிறார் பீஷ்மர். கிருஷ்ணன் மேல் அம்பு விட்டு கிருஷ்ணனுடைய உடலில் இருந்து ரத்தம் பாதங்களில் வழிகிறது. பார்த்த கிருஷ்ணர் என்ன பண்ணார்? கீழே இறங்கி கையிலே சுதர்சன சக்கரத்தை எடுத்துக்கொண்டு பீஷ்மரை நோக்கி ஓடுகிறார் கிருஷ்ணர். பீஷ்மர் கையிலே அம்பையும் வில்லையும் வைத்துக் கொண்டிருந்தார் அல்லவா? வில்லும் அம்பும் வைத்துக் கொண்டிருந்ததை கீழே தூக்கி எறிந்து விட்டார். போர் செய்து கொண்டிருந்தவர் தூக்கி எறிந்து விட்டு, கிருஷ்ணா வா, வந்து எனக்கு முக்தியை கொடு, என்னை இப்பொழுதே உன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் கொன்றுவிடு என்று எல்லாவற்றையும் போட்டுவிட்டு நிராயுத பாணியாக பீஷ்மர் நிற்கிறார். இப்படி நிராயுத பாணியாக நிற்கின்ற பொழுது வேகமாக ஓடுகிறார் கிருஷ்ணர் பீஷ்மரை நோக்கி. தேர்தட்டிலே மயங்கி கிடந்த அர்ஜுனன் மயக்கம் தெளிந்து திரும்பி பார்க்கிறான். கிருஷ்ணர் கையிலே சுதர்சன சக்கரத்தை எடுத்துக்கொண்டு பீஷ்மரை அழிப்பதற்கு செல்வதை பார்த்து அர்ஜுனன் வேகமாக ஓடிப்போய் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய கால்களை கட்டிக்கொண்டு கதறி அழுகிறான். கிருஷ்ணா, நீ ஒரு சபதம் செய்தாய், எந்த சூழ்நிலையிலும் இந்த குருட்சேத்திர போரிலே நான் கையிலே ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று நீ ஒரு சபதம் செய்திருக்கிறாய். அந்த சபதத்தை மீறிவிட்டு நீ சக்கர ஆயுதத்தை ஏந்தி கொண்டு செல்கிறாய். அந்த சபதம் பொய்த்துவிடும். நீ சக்கர ஆயுதத்தை, சுதர்சன சக்கரத்தை நீ உன்னிடமே வைத்து கொண்டு பீஷ்மரை காப்பாற்று என்று கால்களை பிடித்து கொண்டு கதறுகிறான். சுதர்சன சக்கரத்தை விட்டுட்டு அர்ஜுனனை கூட்டிக்கிட்டு தேர்தட்டுக்கு போயிட்டார் கிருஷ்ணர். இப்ப சுதர்சன சக்கரத்தினாலே பீஷ்மரை கொல்லவில்லை. அதற்கு பிறகு சிகண்டியை முன்னிறுத்தி அர்ஜுனன் அம்பு விட்டு பீஷ்மர் படுத்த படுக்கையா இப்ப கிடக்கிறார். இப்ப கேட்டார், அந்த போர்க்களத்துல சுதர்சன சக்கரத்தை ஏந்தி கொண்டு கிருஷ்ண பரமாத்மா என்னை நோக்கி வந்தாரே, எதற்காக வந்தார் தெரியுமா? இப்ப தர்மன் சொன்னா, போர் நடக்கிறதுக்கு முன்னாடி துவாரகைக்கு துரியோதனம் போறான் கிருஷ்ணரை பார்க்க. எதுக்கு? அவர்கிட்ட உதவி கேட்கறதுக்கு, போரிலே உதவி பெறுவதற்காக துவாரகைக்கு போறான். போகும்போது கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றார், அரண்மனை வாயில் காப்பானை கூப்பிட்டு, டே துரியோதனன் என்னை பார்க்க வரப்போறான், வர்றவன் உள்ள வராதேன்னு அவனை தடுக்காத, அவன் உள்ள வரட்டும். உள்ள வந்ததுக்கு பிறகு கதவை சாத்தாத, கதவு திறந்தே இருக்கட்டும். கிருஷ்ணர் சொல்றாரு பாருங்க, கதவு திறந்தே இருக்கட்டும், துரியோதனன் அவன் பாட்டுக்கு உள்ளார வரட்டும், நான் படுக்கை அறைக்குள்ளே அவன் வருவதற்கு நீ அனுமதி கொடுத்து விடு. சரி, படுக்கை அறைக்கு உள்ளார வந்துட்டார். அந்த வேலைக்காரனும் உள்ளார வந்துட்டான். அந்த வேலைக்காரனை பார்த்து கிருஷ்ணர் சொன்னாரு, இங்கே சுத்தியில இருக்கிற எல்லா நாற்காலியும் தூக்கிடு, ஒரு நாற்காலி கூட இருக்கக்கூடாது, என் தலைமாட்டில் மட்டும் ஒரே ஒரு நாற்காலியை வச்சுடு. ஒரு நாற்காலி போட்டாச்சு. நான் படுத்து தூங்கிட்டு இருப்பேன், துரியோதனன் வந்தானா அவனை உள்ள விட்டுரு. உள்ள வரான், கதவு திறந்தே இருக்கு, உள்ள வரான். உள்ள வந்தா கிருஷ்ணர் தூங்கிட்டு இருக்கார், பக்கத்துல இருக்கை இருக்கு. இவன் போய் உக்காந்துட்டான். இவன் பெரிய யாருக்குமே தலை வணங்காத ஒரு அரசன் அல்லவா, அதனால உக்காந்துட்டான். கிருஷ்ணர் முழிக்கிட்டோம், முழித்ததற்கு பிறகு அவர்கிட்ட உதவி கேட்கலான்னு உக்காந்துட்டு இருக்கான். இப்ப அர்ஜுனன் வரான். அர்ஜுனன் வந்தவன் உட்காரத்துக்கு நாற்காலி இல்லை, ஒரு நாற்காலி இருந்தது, அதுல துரியோதனன் உக்காந்துட்டான். இவன் என்ன பண்ணான், கீழே தரையில உட்காந்து பாதங்களை பிடித்து கொண்டான். அர்ஜுனன் தரையிலே உட்கார்ந்து கிருஷ்ணருடைய பாதங்களை பிடிச்சிட்டான். எப்பயும் நம்ம உடல்ல எல்லா இடத்தையும் விட பாதங்களுக்கு உணர்ச்சி அதிகம். தொட்ட உடனே தூக்கம் கலைஞ்சிரும். அதனால வீட்டில் கூட காலை தொட்டு எழுப்புனா உடனே நமக்கு தூக்கம் போயிடும். காலை தொட்ட உடனேயே கிருஷ்ணர் இப்படி கண்ணை திறந்து, அர்ஜுனா எப்ப வந்த, இப்பொழுதுதான் வந்தாயான்னு கேட்டார். ஆம் கிருஷ்ணா, நான் இப்பொழுதுதான் வந்தேன். இப்படி திரும்பி அதுக்குள்ளார துரியோதனன் சொன்னான், நான் எப்பொழுதோ வந்து விட்டேன்.
எதற்காக வந்திருக்கிறீர்கள்? உதவி கேட்பதற்காக. துரியோதனன் சொன்னான், நான் தான் முதலில் வந்தேன், அதனால் நான் என்ன கேட்கிறேனோ அதற்கு தான் நீங்க முதல்ல என்ன உதவி கேட்கிறனோ அந்த உதவி எனக்கு செஞ்சுட்டு தான் நீங்க அர்ஜுனனுக்கு செய்யணும். அர்ஜுனன் சொன்னா, அவன் முதல்ல வந்தான், ஆனால் கண்ணுக்கும் கருத்துக்கும் நான் தானே முதலில் வந்தேன், அதனால் எனக்கு தான் நீ உதவி செய்யணும். இல்லை, துரியோதனன் கேட்கட்டும், அதுக்கு பிறகே நான் உனக்கு உதவி செய்கிறேன். துரியோதனா, உன்னிடத்திலே உனக்கு உதவி வேண்டும் என்றாயே, என்ன உதவி வேண்டும்? நீ எனக்கு குருட்சேத்திர போரிலே உதவி செய்ய வேண்டும். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், என்னுடைய அக்ரோனி சேனைகள், படைகள், ரத கஜ துரக பதாதிகள் இது வேண்டுமா? ஆயுதமே ஏந்தாத, நான் குருட்சேத்திரத்தில் ஆயுதம் ஏந்த மாட்டேன், ஆயுதமே ஏந்தாத இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் வேண்டுமா என்பதை நீ முடிவு செய்து கொள் என்று துரியோதனனிடத்திலே கேட்கிறார். துரியோதனன் சொல்றான், ஒண்ணுமே இல்லாத நீ எதுக்கு எனக்கு அக்ரோனி சேனைகளும் ரத கஜ துரக பதாதிகளும் கொடுத்துரு அப்படின்னு இவன் வாங்கிட்டான். இவன் சொன்னான் அர்ஜுனன், கிருஷ்ணா நீ இருந்தால் எங்களுக்கு போதும். ஆண்டவனுடைய பாதங்களை பிடித்து கொண்டால் ஆயிரம் ஆயிரம் பகையையும் வெல்ல முடியும் என்பதை அர்ஜுனன் உணர்ந்தான். ஆயிரம் படைகள் இருந்தாலும் ஆண்டவன் கருணை இல்லை என்றால் வெற்றி கிடைக்காது. அதனாலதான் அவனுக்கு பகவத்கீதையை சொன்னான். கேட்டான் கிருஷ்ணர், கேட்டார் கிருஷ்ணர், அர்ஜுனன் கேட்டான், எனக்கு ஏன் கிருஷ்ண பரமாத்மா நீ பகவத்கீதையை சொன்ன, எனக்கு ஏன் சொன்ன? பீஷ்மரை போன்ற ஒரு ஞானி உண்டா? கிருபாச்சாரியாரை போன்ற ஒரு ஞானி உண்டா? விதுரரை போன்ற ஒரு ஞானி உண்டா? எல்லாவற்றையும் விட தர்மனை போல ஒரு தர்மத்தை காப்பாற்றுகின்றவன் உண்டா? பீமனை போல பக்தி சிரத்தை உள்ளவன் உண்டா? சகாதேவனை போல அன்புள்ளவன் உண்டா? நகுலனை போல முக்காலம் உணர்ந்த ஞானி உண்டா? ஒன்றுமே இல்லாத அற்பனாகிய எனக்கு நீ ஏன் பகவத்கீதையை உபதேசித்தாய்? அன்றைக்கு துவாரகையிலே வந்து எனக்கு எதுவும் வேண்டாம் கிருஷ்ணா, நீ போதும் என்று எப்பொழுது என் பாதங்களை பிடித்து கொண்டாயோ அப்பொழுதே உனக்கு எல்லா ஞானங்களையும் கொடுக்கலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன். பாதத்தை, இறைவனுடைய பாத கமலங்களை இறுக பற்றி கொண்டான்.